ஆ போடு போடு, லாக் லாக் பண்ண போ. நான் லாக் பண்ண. ஆ போடு போடு போடு. பிரஷர் பிரஷர் போடு, பிரஷர் கொடுப்பா, பிரஷர் கொடுப்பா.
நாலு நாள் ஆயிடுச்சு. நாலு நாள் ஆயிடுச்சு.
உள்ள யாரு இருந்தா?
வேலைக்கு போயிட்டேன். பிள்ளைங்க தானே இருந்திருக்கு.
ஆஃப் பண்ணக்கூடாது. இல்லையா? இதை ஓபன் பண்ணுங்கண்ணே. அதான் அதை லாக் பண்ணுனே. என்ன அதையும் திறந்து விடனே, அதை திறந்து விடனே, அந்தாண்ட இருக்கிற திறந்து விடனே.
யாருமே இதில் விட்டு அதில் விட்டு
இதை ஃபுல்லா ஓபன் பண்ண. அந்த மூலையில கூல் ஆயிடுச்சுண்ணே. ஆ உள்ள போலாம்.
அப்படியே இல்லைண்ணா. ம் ம்.
அந்த அந்த நம்ம
அந்த மூளைக்கு அடிங்க சிலிண்டர் அங்கே தான்
நீங்க அந்த போங்க. ஏங்க நீங்க அந்த அந்த ஏன் தேவையில்ல எப்பா, நீ அங்கே போங்க. அந்த அந்த தூரம் போங்க. சிலிண்டரு அது ஹீட் ஆயிடுச்சுன்னா வெடி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இது உங்கள் வாழ்க்கை ஒரு பயணம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள வேப்பந்தட்டை தாலுக்கா உள்ள ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு வீடு வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. இது ஒரு எதிர்பாராத நடந்த சம்பவமாக இந்த நிகழ்வு நடந்திருக்குது. ஃபயர் சர்வீஸ்லாம் அணைச்சிருக்கிறாங்க. எப்படி எரிஞ்சிருக்குது பாருங்கள். இரண்டு கூரை வீடு, இது முதல் வீடு, எல்லாமே வந்து நாஸ்தியாக இருக்குது. உண்மையாகவே இதை பார்க்கறதுக்கு மனசு அவ்வளோ சங்கட்டமாக இருக்குது. அதை தாண்டி அவ்வளோ வலியும் வேதனையோடு இருக்குது. இத்தனைக்கும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்க சொந்த இடம் இல்லை, புறம்போக்கு இடமும் கூட இல்லை. ஆண்டாண்டு காலமாக வந்து வேறு ஒரு கோயில் மானியத்தில் தான் வந்து குடிசை போட்டு இங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு இடம் இல்லை. உண்மையாகவே ப ஒரு ல பல லட்ச ரூபாய், அதாவது ஒரு மூணு நாலு லட்ச ரூபாவான பொருள் வந்து அம்புட்டும் சேதமாக இருக்குது. உண்மையாகவே இது இன்ன இன்னொரு இரண்டாவது வீடு. பீரோ இதெல்லாம் பிள்ளைங்க படிக்கிற certificate, Aadhaar card, ration card, PAN card எல்லாமே எரிஞ்சு சாம்பலாக இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா கட்டில், அதுக்கப்புறம் பாத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நகை உட்பட பைக்கு உட்பட எல்லாமே எரிஞ்சிருக்குது. உண்மையாகவே அவங்க மீண்டு வர்றதுக்கு உண்மையாகவே ஒரு இரண்டு வருஷமாச்சும் ஆகும். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்யுங்க. பணம் இருபதாயிரம் வந்து எரிஞ்சு போச்சு.
அந்த பொண்ணு வந்து சொல்லக்குள்ள அவ்வளோ வருத்தமாக இருந்தது. அந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸில் இருக்கும், அதை போய் பாருங்கள். நமக்கு வந்து மனசு அவ்வளோ வலிக்குது. ஏற்கனவே நீங்கள் தான் வந்து நம்ம இருளர் பழங்குடியின மக்களுக்காக நான் எவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்கிறீங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச உதவியை உடனடியாக செய்யுங்க. ஏன்னா அவங்களுக்கு மாற்றிக்கிற துணி இல்லை, அதுக்கப்புறம் பொருளை பணம் கையில் காசு இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லா பொருளுமே எரிஞ்சு போச்சு. அங்கே பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் என்னென்னா அண்ணன் ஒருத்தர் வழக்கறிஞராக இருக்கிறாரு. அவர் வந்து வீடு எரிஞ்சிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே வந்து வண்டி காரை நிப்பாட்டிட்டு போய் போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்கள வந்து கூப்பிட்டுக்கிட்டு வந்து வெளியில் ஓடியாந்துருக்கிறாரு. அப்படி இல்லைன்னா அந்த பிள்ளைங்களும் அப்படியே அந்த கூரை வீட்டில் எரிஞ்சிருக்கும். அவர் தான் வந்து போலீஸுக்கு, ஃபயர் சர்வீஸுக்கு எல்லாத்துக்குமே கால் பண்ணியிருக்கிறாரு. உண்மையாகவே வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். ஒரு சில பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் அவர் துணிச்சலோடு வந்து அந்த குழந்தைகளை காப்பாற்றி இருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாராட்டுக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த போல் நிகழ்வு நம்ம ஒவ்வொரு கிராமத்துலேயும் நடந்திருக்கும். நாம் சகோதரத்துவத்தோடு நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச உதவியை இந்த மக்களுக்கு செய்யணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். இந்த தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இந்த மக்களுக்கு ஒரு புறம்போக்கு இடத்துல ஒரு வீடு கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா நாலஞ்சு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு சொந்த இடம் இல்லை. உண்மையாகவே இந்த அரசு, இந்த நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு நல்ல முடிவை இந்த மக்களுக்காக எடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம நம்புகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், மனசு வலிக்குது. அந்த அளவுக்கு வந்து எல்லா பொருளுமே எரிஞ்சு நாசமாக போயிடுச்சு, சாம்பலாக போயிடுச்சு. உண்மையாகவே பெரிய இழப்பு தான். நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க எந்த அளவுக்கு தீப்பிடிச்சி எழுந்து எரிஞ்சுது, ஃபயர் சர்வீஸ் வந்து அணைச்சாங்க அப்படின்ட்டு. மக்களாகிய நாம் அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவியை நம்ம நிச்சயமாக வந்து செய்யணும். உடனே வந்து நிச்சயமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை நம்ம வந்து நம்ம செய்தாக வேண்டும். அவங்களுக்கு வந்து உண்மையாகவே சொல்கிறாங்க, வீடே இல்லைங்க, கூரை வீடு தான். அது போ அந்த கோயில் மானியத்தில் தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ அரசு அவங்களுக்கு வந்து ஒரு புறம்போக்கு இடத்துல வீடு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த வீடியோ பதிவின் மூலிமா நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்மளால் முடிஞ்சது நாலு பேர்த்துக்கு உதவி செய்யணும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் பணம் கொடுத்து உதவ முடியலனாலும் நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உதவி செய்கிறவங்க, கொடுக்க மனசு இருக்கிறவங்க நிச்சயமாக கொடுத்து உதவி பண்ணுவாங்க. இந்த வீடியோ மூலிமா நம்ம கேட்டுக்கிறது எல்லாம் ஒன்று தான், இவங்களுக்கு உடனடியாக உதவி செய்யுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.